திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே கண்ணக்குறுக்கையில் தலைக்கவசம் அணியாமல் ஒரே இருசக்கர வாகனத்தில் பயணித்த மூன்று இளைஞர்கள் ஈச்சல் லாரி மோதி உயிரிழந்தனர். கண்ணக்குறுக்கை பேருந்து நிறுத்தம் அருகே முன்புறம் சென்ற வாகனத்தை ஈச்சல் லாரி முந்திச் சென்றபோது எதிரில் வந்த இருசக்கர வாகனத்தில் மோதியது. இதில் அதே கிராமத்தை சேர்ந்த மூன்று இளைஞர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.